SI Dinesh கொல்லப்பட்ட இடம், அங்கே பேசுவாங்க.
ஓ சரி.
ஆயுதத்தை எடுக்கலாமோ அல்லது ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படிங்கிறத முயற்சி பண்ணும்போது இவர் இங்கிருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு ஃபயர் பண்ணுறாரு. ராமேஸ்வரத்தில் நாம் தமிழர் ஆதரவாளர்கள் ஒரு வண்டியை அடிச்சது, அடுத்து கர்நாடகாவில் கலவரம் உருவாச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள் நம்ம உருவாக்கி வச்சிடறாங்க.
ம். பாகிஸ்தான் பார்டர்ல திறக்கிற மாதிரி திறக்கிறாங்களே சார்.
ஆமாம், நீங்களே எங்கேருந்து வர்றீங்க? மலையிலேருந்து எங்கே? ஒகேனக்கல், ஆலம்பாடி, ரங்கநாதர் கோயில்.
டிஎஃப்ஓ சீனிவாஸ் தான் இந்த கோவிலை கட்டினார் அப்படின்றீங்க. அவர் எப்படிப்பட்டவருங்க? உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசியிருக்காரா?
நல்லா பழகுனாரு, நல்லா பண்ணுவார். ஜனங்க வெளியே போனவங்களெல்லாம் கூட கூப்பிட்டுக்கிட்டு வந்து இது பண்ணார். இங்கேயே இருந்து இங்கேயே ரூம் பண்ணி இருந்தார். சிலையை நான் ஊருக்காரரே விருப்பப்பட்டு தான் வச்சது.
அப்போ இந்த பில்டிங் மட்டும்தான் இருந்தது ஸ்கூல். ஒரு 3 கிளாஸ் ரூம் மட்டும்தான். இந்த பக்கம் 2 கிளாஸ் ரூம். போலீஸ் வெஹிக்கிள்லாம் கொண்டாந்து உள்ள நிறுத்திட்டு அவங்க தங்குறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்தியிருக்காங்க. கடந்த வருஷம் கூட விஜயகுமாருக்கு வந்து ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தார்.
சரி, நீங்களாம் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க? பெருசான ஏம்மா கலெக்டர்? எல்லாரும் ஏன் கலெக்டர் சொல்றீங்க? ஐஏஎஸ்ஆ?
பாருங்க, டீச்சர், நர்ஸு.
வீரப்பன் ஆகணுமா? நீ ஆடா இங்க வாடா இங்க.
அவனுக்கு இன்னொன்று தெரியும், இந்த மரம் முக்கியமானதா இந்த கொடி முக்கியமானதான்னு தெரியும்.
ம் ம் ம்
மரத்தை விடவும் இந்த காட்டில் வளர்கிறதுக்கு கொடி முக்கியமானதுங்கிற அந்த அவசியமான கொடியாக இருந்ததுன்னா மரம் செத்தா பரவாயில்லன்னு கொடியை விட்டுருவோம்.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி வீரப்பன் வாழ்ந்த அந்த ஊர் செங்கப்பாடி, அதை ஒட்டி இருக்கிற கொங்கூர்பட்டி, அப்பக்காம்பட்டி, மாறுகொட்டாய், அந்த பகுதியில் இருந்த மக்களும் மேட்டூர் அணை கட்டுறதுக்கு முன்னே கால்நடை வளர்ப்பு தான். இங்கே வாங்க மேடம், இந்த கோழிக்கூட்டுக்கு மேலே
ம் ம்.
Solar panel
Wow, okay okay okay. ம்.
உள்ள கனெக்ஷன் போட்டு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் மொபைல் சார்ஜரு எல்லாத்தையும் அதில் போட்டுக்க முடியும்.
இதெல்லாம் நீங்களே தயாரிச்சதா?
ஆமாம், அந்த டவரில் தெற்கு, இப்போ இது வந்து தமிழ்நாட்டை கவனிக்கிற இடம் இல்லைங்களா?
அந்த பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்கும்ல.
ஆப்போசிட் இருக்குது, ஆப்போசிட் சைடு இருக்குது. அந்த பக்கம் ரோடு, நம்ம போகிற பாதை. அந்த பாதையில் நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் காரை நிறுத்திட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவான். 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கார் எடுக்கலைன்னா பின்னால் பைக் வந்துடும்.
ஏன்
இங்கே வந்து நீங்கள் உட்காருங்க, ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணோம்னா அவங்க ஒரு அரை மணி நேரத்தில் ஏதாவது ஒரு பகுதியிலேருந்து இங்கே வந்துடுவாங்க.
சுஜாதா கதையில வர கணேஷ் வசந்த் துப்பறிகிற மாதிரி இருக்கே சார். இவ்வளோ வேலைகள் பண்ணணுமா அதுக்கு?
ஆமாம் மேடம், ராஜேஷ்குமார் கதையில் எடுத்தீங்கனாலும் ஒரு கேரக்டர் வரும். இந்த மாதிரி துப்பறியும் கதைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கேரக்டர் வரும். ஜேம்ஸ் ஹார்ட்லி ஜேசனுடைய கதைகள் கூட இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரியான வேலைகளை தான் நான் செஞ்சேன்.
எஸ் வியூவர்ஸ், தயாரா இருங்க, வெகு சீக்கிரமே.
கண் ஆப்ரேஷன் வந்து தூசு படாமல் இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும். ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் அரங்கில் வச்சு தான் பண்ண முடியும். இது இப்படியெல்லாம் செய்ய முடியாது. நாங்கள் வேணால் பெரிய நகரத்தில் கொண்டு போய் வச்சு நாங்கள் இப்போ எங்கள் பாதுகாப்பில் நம்ம பண்ணி கொண்டு வர்றோம், இல்லை வெளி மாநிலத்தை கூட கூப்பிட்டு போகிறோன்றது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதான் சொல்லியிருக்காரு. காட்டை விட்டு வெளியே வந்தால் என் பிணம் தான் வரணும், நான் உயிரோட நான் காட்டு விட்டு வெளியே வர மாட்டேன்றதை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
அது பதிவு பண்ணியிருக்காரு, விவேக் கூட பதிவு பண்ணியிருக்காரு.
ம்.
ஆகஸ்ட் 4ஆம் தேதி நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருந்தார். கண் பிரச்சனை இருந்தது, அது பெரிய அளவு சொல்கிற அளவுக்குலாம் அந்த நேரத்தில் இல்லை. ஒரு 2 மாதத்தில் அந்த அளவுக்கு ஆயிடுச்சான்றது தான் இப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய ஐயத்தை உருவாக்குது. இன்னும் அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணே தெரியல, நடக்கவே முடியல, தடுமாறினார், கீழே உள்ள போனார், நான் போய் தாங்கி பிடிச்சேன், அழுதாரு, எது எதோ சொல்கிறார். எதுக்கு இதை சொல்கிறாருன்னு புரியல. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது ஆரோக்கியமாக இருந்தார். வனப்பொருட்களை சேகரிக்கிறது, காஞ்சி போன மூங்கில் மரங்கள் இதெல்லாம் சேகரித்து வெளியே கொண்டு வருவாங்க. அந்த வேலைக்கு இவங்கெல்லாம் அவங்க குடும்பம், வீரப்பனாரோட குடும்பம் ஒரு குடும்பத்துக்கிட்ட வேலை செஞ்சுருக்காங்க. பேசிட்டு எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நேரம் எல்லாம் பல செய்திகள் அவங்க தனியாக கூப்பிட்டு போய் பேசிட்டு இருந்தாங்க சுந்தரமூர்த்தி அந்த இன்னொரு தோழரையும். ரொம்ப நேரம் கழித்து நாங்கள் வெளியே எங்களை அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க உள்ள அவங்க கேம்புக்கு அணைக்கும், இவங்க 2 தோழர்களையும் வந்து கேம்புக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க, அவங்க முகாமுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே வச்சு அவங்க திட்டங்கள் என்ன ஏதுன்றதெல்லாம் பேசியிருப்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சிக்க விரும்பலை. நம்ம என்ன பேசுகிறாங்க நம்ம கேட்க நமக்கு தேவையில்லை.
நீங்க கேட்கவும் இல்லை, அது ஒரு நாகரிகமும் கிடையாது.
இல்லை, அது நம்மளுக்கு அது சரியானதா இல்லை. ஒரு தலைமுறை இருக்கும், அவங்க ஒரு போராளி குழுவாக இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே நடக்கிற நம்மளை சில வேலைக்கு கேட்குறாங்க, உதவின்னு கேட்குறாங்க, அதை நம்ம செய்கிறோம். அந்தோட தான் நம்ம பணி நிறுத்திக்கணுமே தவிர அவங்க என்ன செய்கிறாங்க உள்ள இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய தேவையில்லை. அது சரியானதும் இல்லை.
ஆனா அவங்களுக்கு மேல உங்களுக்கு கேட்கக்கூடாது, அது ஒரு இயக்கம். ஆனா தேவராஜுடைய நடவடிக்கைகள் வந்து உங்களுக்கு எந்த வகையிலுமே ஒரு ஒரு டவுட்டை வந்து இது பண்ணலையா?
எனக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் இருப்பார். அது எனக்கு சந்தேகம் இல்லை.
ஏன்னா அவர் வந்து ஒரு சாதாரண, அவர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கிடையாது.
அவரு
அவர் ஒரு சாதாரணமான ஒரு இவர் தான். அவரை தான் கூட்டிட்டு போய் இந்த மாதிரி ரெண்டு சைடும் அவர் வந்து வேலை பார்த்திருக்காரு.
ஆமாம்,
ஸோ அப்போ உங்களுக்கு எந்த டவுட்டும் வரலையா?
எங்களுக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு அவங்க ஈடுபாட்டோட நெருக்கமாக நம்பிக்கை உரியவளாக இருந்தாங்க. அதனால் எங்களுக்கு சந்தேகம் வர அளவுக்கு அவங்க நடந்தாங்க. ஆனால் ஐயந்துரை சில நேரங்களில் தேவராஜை திட்டுவார், கொஞ்சம் பதட்டமாவார் சில நேரங்களில்.
ஐயந்துரைக்கு தெரியலன்றீங்களா நீங்க?
ஐயந்துரை அவர் இன்னோசென்ட், அவர் கொஞ்சம் அப்பா வெகுளி, அவர் வந்து அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்.
ம்.
அதனால அவர் அந்த பெரிய அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. இவரை முழுக்க பயன்படுத்தி அவர் போலீஸ்க்கு அவர் என்ன இவங்க திட்டமே என்னென்னா நேரடியாக அவங்களோட தொடர்பில் இருக்கும்ல எடுக்க தொடக்கூடாது, அவங்க கிட்ட இருந்து செய்தி எடுக்க முடியாது.
ம்.
அதுக்காக இன்னொரு ஆளை மூணாவது ஆளாக அனுப்புகிறாங்க.
ம்.
அது அந்த இதுக்காக தான் இவரை பயன்படுத்துகிறாங்க. அப்போ இவங்களை கூப்பிட்டு போயிடுறாங்க.
அவங்க மாதிரி திரும்ப எப்போ வந்தாங்கன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் உடனே அடுத்த அன்னைக்கு இரவோட இரவாக வெளியே வந்துடுறோம். வந்துட்டு நாங்கள் அவங்க ஊருக்கு போயிடுறோம். 4வது முறை ஒரு சந்திப்பு நடக்குது. வர சொல்லியிருந்தார் அவரே. ஆகஸ்ட் 4ஆம் தேதி கடைசியாக அதுதான் சந்திக்கிறோம். அப்போல்லாம் ரொம்ப தெளிவாக இருந்தார். ஒரு நாள் முழுக்க அன்றைக்கி தான் அவரோட இருக்க வேண்டியதாக இருந்தது. நான் இரவு அப்போ தான் ஒரு 15 கிலோமீட்டருக்கு மேலே நடந்திருப்போம். இரவு மலைப்பகுதி, இந்த ஒகேனக்கல்ல ஒட்டி இருக்கிற ஒகேனக்கல்லேருந்து தும்புகளுக்கும் இடையில ஒரு பகுதி இருக்குது. பெண்ணாகரத்தில் கிருஷ்ணாபுரம்னு ஒரு பகுதி. அதுலேருந்து உள்ளே போகணும் காட்டுக்குள்ளார. அது கொஞ்சம் மேடு, கொஞ்சம் மலைப்பகுதி, அடர்த்தியான காடு. அங்கே போகும்போது அந்த ஆடி மாதம் அது நல்லா சிலு சிலுன்னு ஒரு மாதிரி சாரல் மலை மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி பனி இதாக அதுலேயே போகிறோம். விடிய விடிய நடக்கிறோம். எனக்கெல்லாம் காலெலாம் வீங்கிடுச்சு. போனோடனே ஒரு 7 மணிக்கெல்லாம் அவங்க இருந்த இடத்துக்கு முகாமுக்கு போயிட்டோம். அப்போ உடனே போனோடனே ஐயோ தோழரை இவ்வளோ தூரம் நடக்க வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார். அப்புறம் சாப்பாடு கொடுத்தாங்க. ராகி களியும் காட்டாடு கேளைன்னு சொல்லுவாங்க, அது அடித்து அந்த எலும்பெல்லாம் கறி வத்தல் போட்டுருவாங்க, காய போட்டுருவாங்க. அந்த எலும்பு எல்லாம் வச்சு குழம்பு பண்ணிடுறாங்க. அது கொடுத்தாங்க. களியெல்லாம் சாப்பிட்டு நல்லா செஞ்சாங்க. அப்போ இவர் இல்லை, சந்திரன் இல்லை, சந்திரா கவுடா இல்லை.
அவர் தான் சமைப்பாருல்ல?
ஆமாம், சந்திரா நல்லா சமைப்பார். சந்திரன் இல்லை. அப்போ கேட்டேன் நான், எங்கே நான் சந்திரனை காணோம் எங்கே அப்படின்போது சொன்னார், அங்கே ஒரு இருளர் குடும்பம் வந்திருக்காங்க, அவங்கள பார்த்துட்ருக்காரு, அவர் அங்கே இருக்கார். ஆனால் அன்றைக்கி யாரும் வேறு யாரும் அங்கே இருந்திருக்காங்க, வேறு யாரும் ஒரு டீம். இவங்க ஒரு சிக்கல் இவங்க கிட்ட இருந்தது. இன்னொன்று என்ன, ஒரு தொடர்பு இன்னொருத்தருக்கு தெரியாது. என் கூட இருக்கிற தொடர்பு இன்னொரு தொடர்பாளர் இன்னொரு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தொடர்பில் இருக்காங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் அவங்க அந்த சில இதெல்லாம்.
இப்ப இந்த மாதிரி ஒரு தொடர்பு இன்னொரு தொடர்புக்கு தெரியாதுன்னு வரும்போது, இப்ப இத்தனை நாள் கழிச்சு நீங்க சொல்லுங்க, அது அவருக்கு வந்து பாசிட்டிவா அமைஞ்சதா இல்ல நெகட்டிவா அமைஞ்சதுன்றீங்களா?
இந்த தொடர்புகள் ஒருத்தரோட தொடர்பு இன்னொரு தொடர்பாளர் தொடர்புக்கு இன்னொருத்தருக்கு தெரியாமல் இருந்தது கூட ஒரு சிக்கல் அவங்களுக்கு உருவானது. ஏன்னா ஒருத்தர் தெரிஞ்சிருந்தா கூட ஏதோ ஒரு சிக்கல் நடக்குதுன்றது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தால் இன்னொருத்தர் பரிமாறி இருக்க வாய்ப்பு இருந்தது. அந்த அது ஒரு அவங்களுக்கு எதிராக இருந்ததுக்கு அது ஒரு காரணம்.
கடைசியில
கடைசியில் அது ஒரு சிக்கல் அவங்களுக்கு. அது இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக இருந்துட்டாங்க அவங்க. அந்த போலீஸ் நெருக்கடி இல்லை, அந்த பெண்ணாகரங்காட்டு பகுதியில் அவருக்கு போலீஸ் நெருக்கடி இல்லை, போலீஸ் நம்மளை இங்கே இருக்கிறத கண்டுபிடிக்கலன்ற மாதிரி அவங்க ஒரு இதில் இருந்திருக்காங்க.
ஆனா அவங்க இன்டெலிஜென்ஸ் பிளே பண்ணிருக்காங்கிறது இவங்களுக்கு தெரியல.
இன்டெலிஜென்சி ப்ளே பண்ணிருக்காங்க, அது தெரியல. ஏன்னா இவங்க முழுக்க இன்டெலிஜென்சி கையில் கொண்டு அவங்க வளையத்துக்குள்ளே கொண்டு போயிட்டான்.
4வது, அதாவது ஆகஸ்ட் நீங்க சந்திச்சதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தேவராஜ் வந்து Shiva media ல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து 4 பேரும் ரொம்ப பதட்டமா இருந்தாங்க, அவர் வந்து கை கால்லாம் நடுங்கிக்கிட்டு இருந்தது, அவர் வந்து கண்ணு தெரியாத ஒரு நிலைமையில தான் அவர் இருந்தாரு அப்படிங்கிறாங்க. இது வந்து அவர் போலீஸ் இன்ஃபார்மரா மாறிட்டதுனால அவர் கண் ஆபரேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனா இதை அவர் சொல்லிருக்கலாமா? நீங்க வந்து ஆகஸ்ட்ல பார்க்கும்போது அப்படி இல்லை அப்படின்னு சொல்றீங்க, அப்ப என்ன இது முரண்பாடு?
ஆகஸ்ட் 4ஆம் தேதி நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருந்தார். கண் பிரச்சனை இருந்தது, அது பெரிய அளவு ஒரு சொல்கிற அளவுக்குலாம் அந்த நேரத்தில் இல்லை. ஒரு 2 மாதத்தில் அந்த அளவுக்கு ஆயிடுச்சான்றது தான் இப்போ நம்மளுக்கு ஒரு பெரிய ஐயத்தை உருவாக்குது. ஏன்னா அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு கண்ணே தெரியல, நடக்கவே முடியல, தடுமாறினார், கீழே உள்ள போனார், நான் போய் தாங்கி பிடிச்சேன், அழுதாரு, எது எதோ சொல்கிறார். எதுக்கு இதை சொல்கிறாருன்னு புரியல. ஆனால் நாங்கள் பார்க்கும்போது ஆரோக்கியமாக இருந்தார், நல்ல உடல் நலத்தோடு இருந்தார். கண் பார்வை இவர் சொல்கிற அளவுக்கு மோசமாக இல்லை. கண் பிரச்சனை இருந்தது, பார்வையில் பிரச்சனை இருந்தது. நாங்கள் போகும்போது இரவில் நடப்பார், நல்லாவே நடப்பார், இருட்டில் நல்லாவே நடப்பார், குச்சி வச்சிருப்பார், நல்லா நடப்பார். ஏன்னா குச்சின்றது ஏன்னா வெளியில் பாம்பு அது இது இருக்குன்றது குச்சி வச்சுருப்பாங்க. மற்றபடி இவர் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் கிடையாது. அவர் Maoist கள் போனவங்க கூட சொல்லி, அந்த மக்கள் குழு தோழர்கள், அது விவேக் குழு இப்போ ஒரு நூல் எழுதி அந்த நூலில் கூட குறிப்பிடுறாரு, எங்களுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணோம், மருத்துவரை வந்து நீங்கள் உள்ள காட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, காட்டிலே வச்சு கண் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்க மறுத்திருக்காங்க. இவருக்கு கண் ஆப்ரேஷன் வந்து தூசு படாமல் இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும், ஒரு ஆப்ரேஷன் தேட்டரில் அரங்கில் வச்சு தான் பண்ண முடியும், இது இப்படியெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் வேணால் பெரிய நகரத்தில் கொண்டு போய் வச்சு நாங்கள் எங்கள் பாதுகாப்பில் நம்ம பண்ணி கொண்டு வர்றோம், இல்லை வெளி மாநிலத்தை கூட கூப்பிட்டு போகிறோன்றது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்ப அந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கு வீரப்பனோட.
அந்த கான்வர்சேஷன் இருந்திருக்கு, வீரப்பனோட பேசியிருக்காங்க. அவர் அதை ஏற்றுக்கல.
ம்.
எந்த சூழ்நிலையும் காட்டு விட்டு வெளியே வர்றதுக்கு அவர் அந்த கண் ஆப்ரேஷனுக்கு போகணுன்றதெல்லாம் கிடையாது. அந்த சூழல்லாம் அவர் இல்லை, அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, மறுத்திருக்கார்.
ம்.
அவங்க என்ன எங்கள் தொடர்புக்கு பின்னால் 4-5 சந்திப்புகள் நடந்திருக்கு. இப்போ அந்த இதில் இவர் சொல்லும்போது அதை ஏற்றுக்கல அவர். அதான் சொல்லியிருக்காரு, நான் காட்டை விட்டு வெளியே வந்தால் என் பிணம் தான் வரணும், நான் உயிரோட நான் காட்டு விட்டு வெளியே வர மாட்டேன்றதை அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
அது பதிவு பண்ணியிருக்காரு, விவேக் கூட பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ஸோ நீங்க சொல்றத பார்த்தா தேவராஜ் வந்து போலீஸ் இன்ஃபார்மரா மாறிட்டதுனால இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து பில்டப் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், அது அப்படிதான் இருக்கணும். இது வேற, ஏன்னா அவர் சொல்கிற அளவுக்கு 2 மாதம், ஏன்னா இடையில 13ஆம் தேதி ஒரு அண்ணன் கொளத்தூர் மணி சந்திச்சா சொல்கிறார். இன்னும் அவர்கிட்ட இதை கேட்கல நான். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் சந்திக்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு 5 நாளைக்கு முன்னாடி சந்திக்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போது தானே அவர் இப்போ சந்திச்சிருப்பார். அதே நாளில் தான் இவர் அழுந்தார். அவர் கொளத்தூர் மணி அன்னைக்கு கூட இருந்திருக்காரு. இவர் என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுந்தார், காளி ஏதோ சொல்லுது கனவுல சொல்லுதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அது கொஞ்சம் முரண்பாடாக தான் தெரியும்.
Muthulakshmi அவங்க ஒரு பேட்டியில பார்த்திருந்தேன் நானு. அதாவது கொளத்தூர்மணி அவங்கள பத்தி சொல்லும் போது கூட ஒரு சின்ன மனக்கசப்பு அவங்களுக்கு இருக்கு. அது என்ன சார்?
ஏன்னா அவங்க சொல்கிறதுல அவங்களுக்கு என்ன, அவர் அந்த அளவுக்கு இவர் மேலே நம்பிக்கை வச்சுருந்தார். வீரப்பனார் வந்து கொளத்தூர் மணி மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சுருந்தார், நம்பிக்கை வச்சுருந்தார். அதனால அவங்க அந்த சந்தேகத்தை கிளப்புறாங்க, இப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் போகணும் போகணுன்றதெல்லாம் அவர் முன்னால் அந்த கோரிக்கை இவர்கிட்ட வச்சிருக்காரு. கொளத்தூர் மணியும் பேசியிருக்காரு. அப்போ அதை ஏற்றுக்கல, வேண்டாம் அப்படின்னுறாங்க. ஒரு கட்டத்தில் இவர் பணம் இருக்குது, சும்மா தான் வச்சிருக்க, பயன்பட்டோம் கொடுக்குறேன்னு கூட சொன்னதாக ஒரு தகவலை அதை கூட மறுத்துருக்காங்க.
அதனால இவர் கொளத்தூர் மணி மேலே அவர் ரொம்ப இப்போ இல்லை, அவர் சந்திக்கிறதே ராஜகுமார் கடத்தல் அப்போ தான் நேரில் பார்க்குறாரு. ஒரு கொளத்தூர் மணியை பொறுத்தவரை அந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் வந்தவர். அவர் அப்பா வந்து வனத்துறை ஒப்பந்தார், கான்ட்ராக்டர், இப்போ ஃபாரஸ்ட் கான்ட்ராக்டர். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த பகுதியெல்லாம் அவங்க இது பண்ணும்போது இவங்க அப்பாலாம் ஒரு கொளத்தூர் மணி அப்புறம் அப்பா கிட்ட வேலை செஞ்சுருக்காரு. கூப்புன்னுவாங்க அதை. அந்த வனப்பொருட்களை சேகரிக்கிறது, காஞ்சி போன மூங்கில் மரங்கள் இதெல்லாம் சேகரித்து வெளியே கொண்டு வருவாங்க. அந்த வேலைக்கு இவங்கெல்லாம் அவங்க குடும்பம், வீரப்பனாரோட குடும்பம் ஒரு குடும்பத்துக்கிட்ட வேலை செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் திராவிடர் கழகத்தில் ஒரு அந்த பகுதியில் இருக்க மனித உரிமை அமைப்பு பிரச்சனைகளை தொடர்ந்து போராடுறவர் அந்த பகுதியில் கொளத்தூர் மணி. அந்த அளவில் இவர் மேலே ஒரு மரியாதை இருந்திருக்கு. ஏன்னா அங்கே முகாம் நடத்தினது, பயிற்சி எடுத்தது, இவர் அந்த பகுதியில் இருக்க மக்களுக்காக தொடர்ச்சியாக செயல்படுறது, இதெல்லாம் ஒரு பெரிய அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. ரொம்ப மரியாதை இவர் அண்ணன் தான் சொல்லுவார். பலமுறை அவரை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அது கூட ராஜ்குமார் கடத்தல் அப்போ தான் சந்திக்கிறார். 2000ல் தான் சந்திக்கிறார். நீண்ட காலமாக இருந்தாலும் அப்போ தான். ஆனால் இவரை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அந்த மரியாதை இருந்தது. அந்த அடிப்படையில் இவர் எதை சொன்னாலும் கேட்பாருன்ற அந்த நம்பிக்கை இருக்குல்ல. அதனால திட்டமிட்டு இப்போ காவல்துறை கூட அந்த சேசிங் த brigand விஜயகுமார் எழுதின புத்தகத்தில் கூட ஒரு இடத்துல சொல்லுவார், ஈரோட்டை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி அப்படின்ற அந்த செய்தியை சொல்லுவார்.
இத்தனை பேர் உள்ள போறாங்க, இது ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படிங்கிறது வந்து கொளத்தூர் மணி அவங்களுக்கு வந்து ஏற்கனவே தெரிஞ்சு தன்னோட புருஷனுக்கு வந்து அலர்ட் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தம் Muthulakshmi க்கு இருந்ததா நம்ம நினைச்சுக்கலாமா?
அப்படி அவங்க நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் இவருக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இல்லைங்க, இவர் கொளத்தூர் மணி அண்ணனுக்கு அந்த செய்திகள் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர் வர சொன்னாங்களா சில தேவைகளுக்குன்னு பேசுவாங்க, அந்த அளவில் தான். அவர் காவல்துறை அதிகாரிகள் கூட அவர்கிட்ட பேசுவோம், போவோம், வருவோன்றதெல்லாம் சொல்கிறார். ஏன்னா காவல்துறை அந்த கடைசியாக அவர் கைது பண்ணும்போதெல்லாம் அவ்வளோ மோசமாக அவர் நடத்தியிருக்காங்க. ஒரு நல்ல நல்ல நிலையில் வாழ்ந்துருக்கிற ஒரு மனிதர், சுயமரியாதையோட அந்த கொள்கைகளுக்காக நிற்கிற ஒரு மனிதர் அவ்வளோ இழிவுபடுத்தியெல்லாம் பண்ணியிருக்காங்க காவல்துறை அதிகாரிங்க. அந்த நேரத்தில் கூட அவர் அதுக்கெல்லாம் அசையல. இந்த நாகப்பா கடத்திலேயே பார்த்தீங்களா, கொளத்தூர் மணியை விடுதலை செய்கின்றது அந்த கோரிக்கை வச்சு தான் பண்ணுறாரு. அவர் பிரதான கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை அதுதான்.
ரொம்ப மதிப்பு வச்சிருந்தோம்.
ரொம்ப மரியாதை வச்சிருந்தார். அதாவது சொல்லுவார், சிவசுப்பிரமணியம் தான் சொல்லுவார், ராஜ்குமார் கடத்தலப்ப அண்ணா இப்போ எல்லாம் பேசுகிறாங்க காவல்துறை அதிகாரிகளும், இவர் போனால் தான் வீரப்பன் கேட்பார் அப்படின்றதால இவர்கிட்ட இப்போ அப்ரோச் பண்ணுறாங்க. இவரும் போகிறார். இவர் மறுக்கிறார் முதல்ல, ஏங்க நம்ம தொடர்பு இல்லை, இவங்க நேரடியாக நம்ம பார்த்து பேசுறதெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது சரியாக இருக்காது. ஆனால் சிவசுப்பிரமணியம் தொடர்பே இவர் வழியாக தான் போகுது. கொளத்தூர் மணி சொல்லி.
ஆமா, முதல்ல பார்க்கலாமான்னு கேக்குறேன்.
ஆனால் அப்போ ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கிடையாது. ஆனால் சிவசுப்பிரமணியத்துக்கு தொடர்பு இவர் சொல்லி தான் வருது.
ஆமா, ஒரு வருஷம் நீ சிறைக்கு போறது கூட தயாரா கேட்கிறாரு அவரு.
அவங்க தேடிட்டு இருக்காங்க. அவர் ஏற்கனவே தேடிட்டு இருக்காங்க. அப்போ இவர் ஃப்ரீ ஹேண்டாக வேலை செஞ்சுருக்காரு. அப்போ ஒரு செய்தி இவர் போய் கேட்குறாரு, நான் சந்திக்கணும், ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் அவங்களும் அந்த முயற்சியில் இருக்காங்க. ஒரு நல்ல பத்திரிகையாளர் சந்திக்கணும், நம்ம விஷயங்களை வெளியே கொண்டு போகணும், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன்னா நம்மளை பற்றி ஒரு மோசமான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க, இதை உடைக்கணும், இருக்கிற உண்மைகளை சொல்லணும், நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லணும், நம்ம யாருன்றதை சொல்லிடணும் அப்படின்றது ஒரு நல்ல பத்திரிகையாளர் வேணுன்றதை தேடிட்டு இருக்காரு.
ஆனா அது Muthulakshmi க்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க போட்டோ எடுத்து வெளியில போட்டதெல்லாம் நீ இதை செய்யாத வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா சார்? அது கரெக்டுங்களா?
அது தெரியல, அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் டீட்டெயிலாக தெரியல.
ஏன்னா வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டாம், போட்டோலாம் எடுத்தது அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து
இல்லை, அது ஒரு வீரப்பன் விரும்பியிருக்காரு.
இவங்க விரும்பல.
இவங்க விரும்பினாங்களே இல்லை, வீரப்பன் விரும்பி வெளி உலகத்தை நம்மளை சொல்லிடணும், நம்ம பக்கம் நியாயத்தை சொல்லணுன்றது அதுக்காக தான் அவர் அந்த அப்படி இருந்தவர். இந்த ராஜ்குமார் கடத்தப்ப இவர் அரசாங்கமும் இவரை காவல்துறை அதிகாரிகளும் அப்ரோச் பண்ணுறாங்க, இந்த குழுவில் இருந்தவங்களும் அப்ரோச் பண்ணுறாங்க. எப்படியாவது ஏன்னா கர்நாடகாவில் இருந்த தமிழ்ச்சங்கம் அவங்கெல்லாம் அப்ரோச் பண்ணி, ஏன்னா ஒரு பெரிய நெருக்கடியை உருவாயிடுச்சு. ஒரு 2 மாநில மக்களுக்குமான மோதலை மாறிடக்கூடாது. ஏன்னா ராஜ்குமாருக்கு ஏதாவது ஆனால் பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை வரும், ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இனப்பிரச்சனையாக மாறுன்றதுனால இவரை அப்போ அணுகுறாங்க. அப்போ கூட இவர் மறுக்கிறார். அப்போ ஒரு கட்டத்தில் கட்டாயம் அவரை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு கூட ஒரு தூரமாக உக்காந்துடுறாரு. அவங்க வர சொன்னார், வரேன், நீங்கள் போயிட்டு பேசுங்க அப்படின்றார். அப்போ இவங்க போய் சிவசுப்ரமணியன் ஒரு அண்ணன் மணி அண்ணன் வந்திருக்கிறார் அப்படின்னு அப்படியே துள்ளி குதிச்சு எடுத்து ஓடி வந்தாருங்களாம். அவர் மேலே அந்த ஈர்ப்பு அவருக்கு அப்படியே துள்ளி குதிச்சு ஓடி வந்தார். ஓடி வந்து அப்புறம் அன்னைக்கு தான் முதல்ல பார்க்குறாரு. அவர் நேரில் பார்க்குறது அன்னைக்கு தான். முன்ன அவருக்கு அந்த பகுதின்றதுனால தெரிஞ்சிருக்காரு. அன்னைக்கு தான் நேரில் பார்க்குறாரு, 2000ல் தான். அந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தவர். அவர் இவர் மேலே வைக்கிற அந்த குற்றச்சாட்டுகள்ன்றது திட்டமிட்டு இவரை இது பண்ணுன்றதுக்காக அது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. Muthulakshmi மட்டுமில்லை, இப்போ பேசியிருக்க தேவராஜ் வரையுமே இப்போ கடைசியாக கொண்டாந்து இப்போ இவர் தான் பார்த்தாரு அப்படின்னு அவர் பார்த்ததை மட்டுமே முடிச்சுட்டு இப்போ அதோடு முடிக்கிறாங்க.
ராஜ்குமார் கடத்தலப்ப எல்லாமே நடிச்சு காமிச்சாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சோ அதை இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
இப்போ நான் கடைசி சந்திப்பில் தான் ஒரு முழு நாள் பகல் முழுக்க இருக்க வேண்டிய இருந்தது. இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாருன்னா நிறைய செய்திகள் சொல்லுவார். நாட்டு நடப்புலதும் குடும்ப விஷயங்கள் அது இது அவர் இளமை காலங்களில் என்ன நடந்துச்சு அதுலேருந்து ஆரம்பிப்பார், எல்லா செய்தியும் சொல்லுவார். அப்போ தான் இந்த ராஜ்குமார் கடத்தல இப்போ நடந்த சம்பவம்லாம் நடிச்சே காட்டினார். எப்படி ஓடணும், எப்படி அவரை கூட்டிகிட்டு வந்தோம், அவங்கள கடத்தவெல்லாம் இல்லை, அன்பாக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. கூட்டிட்டு வந்து வச்சு பாதுகாப்பாக நல்லா வச்சுருந்துருக்காங்க. அதாவது சிறந்த சிறந்த நண்பர்களாக அவர் கட்டிப்பிடிச்சி அழுந்தாராம்.
ஆமா, அவரும் சொல்லியிருக்காரு.
இந்த தூதுக்குழு நண்பர்கள்லாம் போய் அவர் வெளியே கூப்பிட்டு வரும்போது அவர் பிரியறதுக்கு மனம் இல்லாமல் கட்டி பிடிச்சி அழுந்திருக்கார்.
இந்த இன்சிடென்ட் பத்தி சொன்னாரா சார்? ஏன்னா நிறைய பேட்டியில சொன்னதுனால நான் கேட்கிறேன். தவளை வந்து ஒரு 2000 3000 தவளை கத்துறது அவர் வரும்போது வந்ததுனால அதே மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் ராஜ்குமார் உட்கார வச்சு அந்த சத்தத்தை கேட்க வச்சாராம். அது ஏதாவது உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருந்தாரா?
ஆற்றுல உக்காந்துட்டு டீ போட்டு டீ சாப்பிட்டு உக்காந்துருக்காங்க. ஆறு சுற்றி மூங்கில் மரம். அப்போ ஒரு இடத்துல தட்ட தட்டன்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்த்தா ஃபுல்லாக போலீஸ் ரவுண்ட் பண்ணிட்டாங்க.
தமிழ்நாடு எஸ்டிஎஃப் அவ்வளோ பண்ணல, கர்நாடகா எஸ்டிஎஃப் தான் வந்து புரிஞ்சுக்காம பண்ணாங்க, இவங்க வந்து ஓரளவுக்கு நாகரிகமா தான் நடத்தினாங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு சார்?
பெரியவராக வந்துருங்க, போலீஸ் வந்துடுச்சு, வந்துருங்க வந்துருங்கன்னு இவர் கூப்பிட்றாரு. வீரப்பன் கூப்பிட்ருக்காரு. இவர் போலீஸ் வந்துடுச்சு, நம்மளை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு அந்த தைரியத்தில் உக்காந்துருக்காரு.
நான் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் தேவாரம் சாரை பார்க்கும்போது நக்சலைட்ஸை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக நாங்கள் ஒடுக்கினோம், அது மட்டும் இல்லை அவங்கள வந்து நல்வழிப்படுத்தி நிறைய பேருக்கு நான் போலீஸ் வேலை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு அதை அவங்க ஒடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப உற்சாகமாக சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஸோ உங்களுடைய பார்வையில்?
இல்லை, அந்த காணொலி நான் பார்த்தேங்க.